வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season 9 இதெல்லாம் ஒரு ப்ரொமோவா அப்படின்னு சொல்லி Promo 6 அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ஆறாவது ப்ரொமோ தானே அது? ஆமாம், ப்ரொமோக்கு மேலே ப்ரொமோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. பட் அதில் இருக்கிற சூட்சுமங்கள் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, எனக்கும் புரியல. இதெல்லாம் ஒன்றுமே புரியல அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வேற பண்ணுறாங்க. கரெக்டு தானே? ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? Promo 6, ஆமாம், நான் அதை கூட போட்டுறேன். Promo 6 தானே? ஓகே. ஸோ இது எத்தனை பேருக்கு புரியுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அதாவது அதுக்கு உதாரணம்னா, டீ கிளாஸஸோட எடுத்துட்டு வர்றாரு நம்ம ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அதை வச்சு ஒரு கிளாஷ் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். Shanmuga Priya welcome, welcome Shanmuga Priya, welcome Rajkumar வாங்க. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ bigg boss இந்த முறை சீசன்ல பயங்கரமா இருக்க போகுதுப்பா அப்படின்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிஜமாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ப்ரொமோலாம் பார்க்கும்போது என்னடா இப்படி சொதப்பிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ப்ரொமோவாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் Confirmed Contestants list வந்தாலும் அதுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதையும் எல்லாம் யோசிச்சு தான் நம்ம பண்ண வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 15-16 கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் லீக் ஆயிடுச்சு. அது யார் யாருங்கிறதே அப்படியே பார்த்துடலாம். எஸ், நம்மள புலம்ப விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ப்ரொமோஸை ரிலீஸ் பண்றாங்க. ஆமா ஆமா சிவேந்திரா கரெக்டு தான். வணக்கம் வணக்கம் சுஜாதாம்மா வாங்க. அதாவது இது எப்படின்னா, ரிவ்யூவர்ஸ் வந்து டேய் நீங்க ரிவ்யூ பண்ணுவீங்க, ப்ரொமோ வச்சு ரிவ்யூ பண்ணுவீங்கடா, எப்படி நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இப்படி புலம்பு வச்சுதான் நம்மளை வந்து பண்ணணும்னா என்ன பண்ண முடியும்? ஆங்ஸைட்டி கிரியேட் பண்றாங்களாமா. ஆமா ஆமா. அதே போல நிறைய ஒருத்தர் வந்து பிரியாணி சாப்பிட்றாரு, பயங்கரமா ஃபுல் கட்டு கட்டிட்டு பிரியாணி சாப்பிட்றாரு. இன்னொருத்தன் ஆப்போசிட்ல உட்காந்துருக்கான். நல்லா போதுமா வேற ஏதாவது சொல்லட்டுமா அப்படிங்க. போதும்டா வீட்டுல வேற போய் சாப்பிடணும் அப்படிங்கிறான் ஒருத்தன். அது வந்து ஒரு ப்ரொமோவா போட்டிருந்தாங்க இதுல ட்விட்டர்ல. 2800 பேர் தான் பார்த்திருக்காங்க ஒன் டேல. ஒன் டேல 2800. அதாவது பிக் பாஸுக்கான அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறதே வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது அழகுதான் சிரிக்குதான் தெரியல. இப்ப இதுவே இப்படி போச்சுன்னா bigg Boss rating TRP out ஆயிருமாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கு. என்ன பண்றது? விடுங்க, just 9 days to go அப்படிங்கிறார் விக்கி. அப்பா வாப்பா வாப்பா வாப்பா. எக்ஸ் வாட்சன் வாங்க சார். மணி ப்ரோ வியானா வராங்கன்னு ஒரு 2 days back சொல்லிட்டாரு. ஆமா, வியானா பேர் நம்மளும் சொல்லிட்டோமேங்க. வியானா பேர் சொல்லியாச்சு. ஆமா, வியானா வராங்கன்னு சொல்லி அவங்க பேர்லாம் அவங்க போட்டோலாம் கூட போட்டோமே. ஆமா, நம்ம கிட்ட அது லிஸ்ட் இருக்கு. வியானா தானே இதோ இருக்காங்களே, அவங்க வராங்க. நம்மளும் 2 நாள் முன்னாடி சொல்லிட்டோமேப்பா. நம்ம அவங்க மஞ்சு அனுப்பிச்சிருந்தாங்க, நான் போட்டேனே. அவங்க இந்த பொண்ணு பேர் என்ன, இவங்க சௌந்தர்யா, சவுண்டு பேட்டை சௌந்தர்யா. இந்த பையன் பேர் என்ன, மணிகண்டனா?
அப்புறம் ஆக்டர் பர்வீன் ராஜ், ஆக்டர் பிரியா பிரின்ஸு, இவங்கெல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டோம். சித்தார்த்து, மஞ்சுநாதன், ஆதிரை பேர்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு அந்த சீரியல் கூட வெளியில வந்துட்டாங்க. ரோஷன், சோபனா, நம்ம கெம்கர் வந்து இந்த கன்ஃபார்ம்டு லிஸ்ட்ல காணுமே. இந்த திவாகர், அப்புறம் இன்னொரு திவாகர், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வராங்க, யாருங்கிறது தெரியல. ஆக்டர் கலையரசன், மிஸ்வல் மணிகண்டன், பலூன் அக்கா, ரம்யா ஜோ, ஸோ இவங்க பேர்லாம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிக்கிட்டோம். ராஜ் ஐயப்பா, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோமேங்க, சொல்லிட்டோம். Welcome welcome Anusha, வாங்க. 9 டேஸ் இவங்க ப்ரொமோ இப்படித்தான் பாக்குறதுன்னு தெரியல. ஐயோ எங்களுக்கு ப்ரொமோவே வேணாம்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சுட்டாங்க. எப்பா நீ ப்ரொமோவே விட வேணாம்பா, நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன் விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குல்ல. ஆண்டவர் இருக்கும் போது bigg boss வேற லெவல் சார். ஆமா ஆமா, அதாவதுங்க ப்ரொமோவே வேற லெவல்ல இருக்கும். நீங்க பிக் பாஸை விட்டுருங்க, ப்ரொமோவே வேற லெவல்ல இருக்கும். அநியாயத்துக்கு பண்றீங்களடா. போன வருஷமே கொஞ்சம் ப்ரொமோலாம் பரவாயில்லையோன்னு தோணுச்சு. அது பாண்டிச்சேரியில போய் எடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா விக்கி? பாண்டிச்சேரியில எடுத்தாங்க, ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்ல, இதை விட கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. உமர் லிஸ்ட்ல இருக்காரு சுஜாதா, இருக்காரு இருக்காரு இருக்காரு. நான் காப்பிரைட் வருமான்னு பாக்குறேன். இன்னொரு வீடியோ கூட நம்ம கிட்ட இருக்கு, அது கூட போடலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது காப்பிரைட் வருமான்னு தெரியல, பார்ப்போம். இது வேற bigg boss ஆரம்பிக்கிற நேரத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா? வீடியோ ஃபைல், ஆமாம் வீடியோ ஃபைல் இருக்கு. சரி வேணாம் விடுங்க, பார்த்து போட்டுக்கலாம். நம்ம ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி நாளைக்கு போட்டுடலாம். இனிமே 5 days to go video தான் போடுவாங்க. நெக்ஸ்ட் வீக் இல்லைங்க, அது வந்துருச்சு. இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை இல்லையா? ஆமாம், வர வெனஸ்டே போடுவாங்க. வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 5 நாள். புதன்கிழமைலேருந்து கூட போடலாம், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு இல்லையா? அதான் Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. ஆமாம், 5 days to go அன்னைக்கு தான் போடுவாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே வராதுங்க, ப்ரொமோலாம் எதிர்பார்க்காதீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மக்களை 25-30 பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு, ஒவ்வொன்றாக சொல்லலாம். ஆதிரா கன்ஃபார்ம்டு சீரியல்ல விட்டு வந்துட்டாங்க. ஆமா ஆமா, ஆதிரா கன்ஃபார்ம்டு சொல்லிட்டேன். அந்த பொண்ணுக்கு வேற வேற ஒருத்தர் போட்டாங்க, அது கன்ஃபார்ம்டு தான். ஆமா, அவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. தான் லிஸ்ட் நம்ம கிட்ட தான் இருக்குங்க, பெரிய லிஸ்ட் இருக்கு. இப்பதான் சொல்லணும். Aadhira confirmed. Mani bro AV shoot yesterday தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு போஸ்ட் போட்டாங்க. நீங்க 10 நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அதாவதுங்க ஒரே நாள்ல போய் 25 24 பேருக்கு எடுக்க முடியுமா? எடுத்த லிஸ்ட் இப்போ ப்ரொமோலாம் லிஸ்ட் இவர் வந்துட்டாரு, வந்துட்டு நேத்துல இருந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ப்ரொமோவெல்லாம் ஓகே பண்ணிருக்காங்க. சாரி, ஏவி ஷூட் எல்லாம், ஏவி ஷூட் என்னைக்குல இருந்து நான் டேட் வைஸா சொல்றேன் பாருங்க. ஏவி ஷூட் பண்ணது என்கிட்ட லிஸ்ட் டேட் வைஸா லிஸ்ட் இருக்குங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க கடைசியில?
அதான் கலையரசன், பிரவீன் காந்தி, பிரவீன் காந்திலாம் இல்லை, இதெல்லாம் வந்து 40 பேர் லிஸ்ட். ஓகே இருங்க. ஏவி ஷூட் ரெடி ஆனது எனக்கு தெரியுமா? 4 டேஸ் முன்னாடி, 4 டேஸ் முன்னாடி தான் நம்ம சொல்லியிருக்கோம். வைஷாலி கெம்கர், காமெடியன் திவாகர், ஆக்டர் கலையரசன், இவங்க 3 பேருக்கும் வந்தது. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஏவி ஷூட் இருக்கான்னு பார்த்துடுறேன். இல்லை, அதுதான் ஃபர்ஸ்ட் 4 டேஸ் முன்னாடி. ஆமாம், ஏவி ஷூட் டன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்து ஏவி ஷூட் வந்து பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன், ஆக்ட்ரஸ் ஆதிரை சவுந்தரராஜன், ஆக்டர் சித்தார்த் குமரன், சரவணன் மீனாட்சி. இது வந்து 3 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. நான் அந்த டேட்டெல்லாம் அப்படியே வச்சிருக்கேன், அப்படியே அதனால தான் பார்த்து சொல்றேன் நான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் AV shoot AV Vijay Shobana, actor Roshan A, அந்த இவர், அதுவும் 3 டேஸ் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே. அதுக்கப்புறம் ஏவி ஷூட் வந்து Parveen Raj, Priya Prince, mister India Karthik Kumar, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 2 டேஸ் முன்னாடி சொன்னோம். நான் எவ்வளோ கரெக்டாக வச்சிருக்கேன் பாருங்க. ஆக்ட்ரஸ் சுபிக்ஷா, கோலி சோடா 2 அவங்க, நேஹா மேனன், அகமது மீரான். இந்த ஷூட் வந்து இதுவும் 2 டேஸ் பேக் சொன்னோம். இதுவும் 2 டேஸ் பேக் சொன்னோமா? நேற்று என்ன சொன்னோம்? நேற்று 1 டேக்கு முன்னாடி சவுண்டு சேட்டை சௌந்தர்யா, அப்புறம் வியானா, இவங்க 2 பேரும் கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி 2 டே 1 டே நேற்றுக்கு சொன்னோம்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு கூட அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த 15 பேரோட லிஸ்ட் நம்ம சொன்னால் இன்னும் ஒரு சிலர்லாம் ஆட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் vijay tv பிரதீப் மில்ராய் வந்து அக்செப்ட் பண்ண அப்ரூவல் பண்ண கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்தது. அது நேற்றுக்கு வந்துச்சு. அதுல வந்து அரோரா சின்க்ளையர், அதான் பலூன் அக்கா, ரம்யா ஜோ, ஆதிரை சவுந்தரராஜன், சவுண்ட் சேட்டை சௌந்தர்யா, வியானா, சுபிக்ஷா, நேஹா மேனன், ஆக்டர் பிரவீன்ராஜ் தேவசகாயம், பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன், யூடியூபர் அகமது மீரான், இந்த 10 பேரும் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அது இல்லாம நம்ம சொன்ன அந்த விஜய் சோபனா அந்த லிஸ்ட்ல ஒரு 6 பேர் இருக்காங்க. ஸோ மொத்தம் 16 பேர் கன்ஃபார்ம்டுங்க. அந்த லிஸ்ட்டும் நம்ம சொல்லிட்டோமே. எனக்கு வந்து 4-5 டேஸ்க்கு முன்னாடியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. கரெக்டு தான். எஸ் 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 மஞ்சு லைவுக்கு வர்றதில்ல, அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நமக்கு லிஸ்ட் அமைச்சுன்னு தான் இருக்காங்க. சார் கலையரசன், ஆமா Kalaiyarasan confirmed. Welcome welcome Mohit, வாங்க மோஹித், எப்படி இருக்கீங்க? ஆதிரை சவுந்தரராஜன் வராங்களா? ஆமாங்க, அவங்க கன்ஃபார்ம்டுங்க. டிவில இருந்து வெளில வந்துட்டாங்களே. ஹாய், welcome welcome Kayalvizhi, வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த கயல்விழி ஃப்ரம் ஸ்ரீலங்கால நீங்க? I think you are from Sri Lanka. Okay. அதே போல நம்ம வெளிநாடுகள்ல இருந்து யாராவது கண்டஸ்டன்ஸ் வருவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வைஷாலின்னு ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேர் பேர் அடிபட்டுச்சு. பட் அது ஆனால் not yet confirm. அதெல்லாம் மலேசியாந்து ஒரு பையன் கூட வரான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்களாம் இன்னும் கன்ஃபார்ம்டு லிஸ்ட்ல வரல, இதுல இருக்காங்க.
ஆடிஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. பட் கன்ஃபார்ம்டு லிஸ்ட்ல வரலங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பெண்டிங் லிஸ்ட் வச்சுன்னு தான் இருக்கேன் நான் இன்னும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றதுல போன தடவை நம்ம சொன்ன கண்டஸ்டன்ஸ் 80-90% வந்தாங்க. 1-2 தான் புதுசாக இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாம நம்ம சொல்லவே மாட்டோம். இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் வந்து அவங்க வராங்க இவங்க வராங்கலாம் சொன்னாங்க. அதுல பாதி பேருக்கு மேல காணோம் பாருங்க. அதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை. நமக்கு வர்ற லிஸ்ட் அந்த 40-42 பேர் லிஸ்ட் வந்தது இல்லையா, அந்த லிஸ்ட் தான் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபேக் நியூஸோ அது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு கன்ஃபார்ம்டு ஸ்டேட் வரும்போது அதுல அந்த கன்ஃபார்ம் ஆனதுல கூட ஒரு சிலர் மிஸ் ஆகலாம், அதெல்லாம் நடக்கும். பட் 1-2 மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் பிக் பாஸுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? மக்களை 30 பேர் பார்க்குறேன். எல்லாருமே லைக் போட்டு தெரிக்க விடுங்கப்பா. லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. We can expect the promo, next ப்ரோமோவா? When we கேனா? Wednesday 5 days to go, 4 days to go, 3 days to goன்னு வரும். ஆமா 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 ஆமா, பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு தான். அதே ஆதிரை தான், அதே ஆதிரை தான். அவங்க தான் வராங்க, அவங்க தான் வராங்க. பட் இந்த சீசன் வந்து எனக்கு தெரிஞ்சு செலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டா பண்றாங்க. அதாவது நீங்க ப்ரொமோ சரியில்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கோம், மற்ற விஷயங்கள் சரியில்லைன்னு புலம்பிட்டு இருக்கோம், இதெல்லாம் ப்ரொமோவாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் வந்து நல்லா இருக்கு. நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், இந்த முறை கொஞ்சம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கிட்டத்தட்ட உண்மையாகத்தான் இருக்கு. எஸ் கயல்விழி, அது தெரியுங்க. பட் நீங்க you are from ஸ்ரீலங்காவான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. கயல்விழி 2-3 பேர் வராங்க. But you are from, I think you are from Sri Lanka அப்படின்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை. அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க, வேற ஒண்ணுமே கேட்கல. நீங்க நல்லா இருக்கீங்களா தான் கேட்டேங்க. உங்களுக்கு தெரியும், தெரியும், ஏன் தெரியாது? Bigg Boss 9 tagline promoting was collapse this time. ஆமா, ஒண்ணுமே புரியல, போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும். இதெல்லாம் வந்து டேக்லைன். ஆனா அந்த டேக்லைன் ப்ரொமோட்டே ஆகல. ஒன்றும் இல்லைங்க, நேற்றுக்கே முந்தாலும் ஒரு ப்ரொமோ போடுறாங்க, 10,000 வியூஸ் கூட போகல ட்விட்டர்ல சரி யூடியூப்லயும் சரி, அப்படிதான் இருக்கு நிலைமை. ஸோ அப்படின்னா என்ன, மக்கள் அதை லைக் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. என்ன பண்றது? Yes, is it single house or double house? Single house தாங்க, சிங்கிள் ஹவுஸ். இது தெலுங்குல வந்து டபுள் ஹவுஸ் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம டபுள் ஹவுஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அதனால இங்க திரும்ப பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சிங்கிள் ஹவுஸ் தான். அதுல ஏதாவது பேட்டர்ன் மாத்துவாங்க. சிங்கிள் ஹவுஸ்ல ஏதாவது ஒரு மெத்தட் ஆஃப் இது இருக்கும். எஸ் சிவேந்திரா, நல்ல டாஸ்கா வைக்கணும் sir. Ball and balloon task last 2 season மாதிரி வேண்டாம். ஆமா ஆமாங்க, நான் கூட ஒரு இவரோட நம்ம ஹாட் ஸ்டார் இன்சார்ஜ் இது இருக்கு, தமிழ்நாடு ஹெட் இருக்கார் இல்லையா, அவரோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. ஏங்க ஒரு சில விஷயங்கள் அவர்கிட்ட அங்கே கூட பேசுறேங்க, நிறைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் இதெல்லாம் சொல்லுவேன் ஆக்சுவலா. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம கிட்ட. ஆமா, எஸ் விக்கி, லாஸ்ட் சீசன்ல லோகேஷ் பாண்டிச்சேரியில் இருந்த ப்ரொமோ ஷூட் லைவ் அப்டேட் பண்ணாரு லோகேஷ். எங்க ஆளை காணோம்? ஆமாங்க, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாரு, வருவார் வருவார். வினோத் சார் வருவாரா மாட்டாரா? கண்டிப்பா வருவாருங்க, கண்டிப்பா வருவார். இந்த முறை நான் போன முறை கொஞ்சம் ஏதோ ஒர்க்கு பிஸி அப்படின்னாரு, இந்த முறை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு. பாடினி குமார், யுவன் மயில்சாமி, கெமி, கலையரசன், மணி சேனல்ல வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாரா? இல்லையே, கலையரசன்லாம் கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்துட்டாரு. கலையரசன் கெமி டவுட்டா இருக்கு எனக்கு. யுவன் மயில்சாமி டவுட்டு தான். பாடினி குமார் வர மாதிரி தான் சொன்னாங்க. அதே போல கலையரசன் கன்ஃபார்ம் லிஸ்ட் வந்துட்டாரு. மணிபுரம் ஹவுஸ் அண்டர் கிரவுண்ட்ல இருக்குன்னு சொல்றாரா? இல்ல, அந்த மாதிரிலாம் பண்றது ரொம்ப கஷ்டங்க. அது பண்றது வாய்ப்பு கம்மி தான். அது கன்ஃபார்ம்டா இல்லை, பட் அவர் சொல்றாரு அப்படின்னா அவர் ஏதோ ரீசன்ல சொல்லுவாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு தான் தோணுச்சு. அந்த மாதிரி தான் ஏதாவது செய்திகள் வருங்க. எஸ் மக்களே, அப்படியே பாக்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டர் கிரவுண்ட்ல போறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அது டபுள் ஹவுஸும்பாங்க, இந்த மாதிரி இருக்கு, மொட்டை மாடிம்பாங்க. ஒரு தடவை இதுல சீசன் 4ன்னு நினைக்கிறேன், மலையாளத்துல ஒரு துணி காய வைக்கிறது, ஒரு மேல வந்து ஒரு சோஃபா செட் எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி வச்சிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. அந்த மாதிரி கூட பண்ணலாம், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். சூப்பர் சூப்பர் கையில், நான் சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். ஃபரீனா கன்ஃபார்மா சார்? ஆமா, ஃபரீனா கன்ஃபார்ம் தான் சொல்றாங்க, ஃபரீனா கன்ஃபார்ம் தான் சொல்றாங்க. பட் நம்ம லிஸ்ட்ல அவங்க பேர் வரல இன்னும். பட் ஃபரீனா கன்ஃபார்ம் தான், ஏன்னா 18 பேர்ல வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பிரதீப் மில்ராய் ரெக்கமெண்டேஷன் 3 மெம்பர்ஸ் வருவாங்க, ஒன் ஆஃப் தெம் ஆதிரை. அப்படியா? ஓகே. இப்போ நம்ம நேராக பிரதீப் மில்ராயை பார்த்து நான் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டுடலாம் போல் இருக்கு. இல்லை, நான் போனேன்னா யாரெல்லாம் ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லுங்க, எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்கன்னு பார்ப்போம். அப்படி ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க பார்ப்போம். சிடபிள்யூசி சௌந்தர்யாவுக்கு friend of the year award given your ஒப்பீனியனா? Super சூப்பருங்க. இல்லை, அந்த பொண்ணு அதாவது எங்கே இருந்தாலும் தனக்கு ஒரு பேர் கிடைக்கணுங்கிறத நிறைய விஷயங்களை பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க. எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது அவங்களோட இயல்பு. சௌந்தர்யா வந்து யாரையும் எதிரியா பாக்குறது இல்லை. ஓ, சிடபிள்யூசி ஆமா, ராஜு வின்னர் சொன்னாங்க, நியூஸ் வந்துச்சு. ஆமா ஆமா. ஃபரினா இல்லை சார், போகலையா? ஓகே, தாங்க நம்ம லிஸ்ட்ல வரல, பட் அதை வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் செய்தி வந்துச்சு. பரவாயில்ல, தெரியல. இன்னும் ஒரு 2-3 நாள் தானேங்க வந்துட போகுது. ஃபுல்லு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். நான் ஓட் போடுவேங்கிறாங்க ஸ்ரீதந்திரா. Thank you தேங்க்யூங்க.
ஆமா, சிடபிள்யூசி வின்னர் வந்து ராஜு. அதாவது நம்ம எங்க ராஜு எப்போ வெளில போயிடுவார்னு நினைச்ச ஆளு அவர் வின்னருங்கிறாங்க. அந்த ரெண்டு லேடிக்குமே கொடுக்கல பாருங்க. என்ன பண்றது? You will inform DC sir, army sir, if you go இன்சைடா? Oh okay. நம்ம போற நிறைய பேர் தான் நம்மளை பத்தி பேசுறது ஆள் இருக்காங்க. பண்ணிட்டோம். லக்ஷ்மி மேடம் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆமா ஆமா. யூடியூபர்ஸ்ல பிபி உள்ள போனா என்னோட ஓட்டு சரணுக்கு தானா? ஓகே. அப்ப எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்க விக்கி? அடப்பாவி, உன்னை நம்பி நான் எவ்வளவு கண்டென்ட் எல்லாம் போட்டிருக்கேன், நீ இப்படி சொல்லிட்டே கடைசியில. ஈவன் அதாவது சரண் போனா சரணுக்கு போடுவீங்க, சரண் போலன்னா நான் போறேன் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை சொல்லுங்க. Very good, very good. நம்மளை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வந்து புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவோம். டிசி ஆர்மி ஃபைலுங்கடா அப்படின்னு போட்டுருக்காரு. Okay, thank you, thank you Watson. Yes Shanthi, வாங்க சாந்தி. பேக்ரவுண்ட் டிவியில ஓல்டு கண்டஸ்டன்ட் வாய்ஸ் சீசன் 9க்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு போல. யாராச்சும் வருவாங்களா சார்? இல்லைங்க, இல்லை. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. போன வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு பொருளை கிளம்பிச்சுங்க. வர இல்லை. டுடே லிஸ்ட் வந்துச்சா? இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் லிஸ்ட் அப்டேட் ஆகல. பட் சண்டே வந்துருங்க. இந்த கம்மிங் சண்டே வந்து நமக்கு எத்தனை யார் யார் 18 பேர் அப்படிங்கிறது வந்துடும். இதை எடுத்துடுறேன். நம்ம நாளைக்கு வந்து ஒரு இது ரெக்கார்டட் வீடியோ போடுறோம். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேரோட லிஸ்ட் வந்துருச்சு. அதை போட்டுடலாம். அதான் நான் இங்கே தான் சொல்லிட்டேன், நம்ம ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேன். ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டாச்சு, சொல்லியாச்சு இல்லையா? ஸோ bigg boss வருது, எல்லாரும் களை கட்டுது. களை கட்டுறது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் ப்ரொமோ மேலே கொஞ்சம் வெறுப்பா இருக்கும். பட் ஆனால் அட்லீஸ்ட் சீசனையா நல்லா பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பண்ணா நல்லா இருக்கும். என்ன பண்றது? Lakshmi ma'am, and you have to go sir from our channel. அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா. ஒவ்வொருத்தரா போவோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போனால் ஓட்டு போட மாட்டீங்க. அதனால நீங்களும் மணி ப்ரோ ஃப்ரெண்ட்ஸா? ஏங்க மணி வந்து இங்கதான் நம்ம சேனல் தான் பேசியிருந்தாரு. லாஸ்ட் இயருக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேசியிருக்காரு. இங்க வந்து பேசியிருக்காரு. லாஸ்ட் இயர் தான் அவர் ஆரம்பிச்சார். லாஸ்ட் இயர் சீசன் ஆரம்பிக்கிறது கூட நம்ம சேனல்ல பேசிட்டு இருந்தார். நான் சேனல் ஆரம்பிக்க போறேன்னா நானும் கங்க்ராச்சுலேஷன் மணி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். இங்க நம்ம சேனல்ல நிறைய பேசியிருக்காரு அவர். ஆமாமா, குறிப்பா நைட்ல வந்து பேசுவார். நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. நிறைய பேசியிருக்காரு மணி, இங்க பேசியிருக்காரு. ஏங்க இப்ப கூட சீசன், இப்ப நான் போன வாரம் கூட அவர்கிட்ட நிறைய பேசினேன். ஒரு 2-3 தடவை பேசிட்டேன். சரண்ட்ட பேசினேன். எல்லாத்தையும் பேசி தான் இருக்கும். ஃபரீனா போகல, பிபி ட்ராக் பண்ணி போஸ்ட் போட்டிருக்காரா? Okay okay. Umar is contestant list or not? Umar confirmed list. Assam வாங்க. அசாம் எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. உமர் இருக்கார், உமர் இருக்கார், இருக்கார். உமர் கண்டிப்பா இருக்கார். உமர் பேர்லாம் வந்தாச்சு. உமர்லாம் இல்லாம எப்படிங்க? வந்துட்டார், வந்துட்டார், லிஸ்ட்ல வந்தாச்சு.
உமர் இல்லாம ஒரு லிஸ்ட் வருமா? விஜேஎஸ் வீக்கெண்ட் ஷூட்டு ஆவது வருவாரா இல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோமா? அதுக்கப்புறம் முதல்ல ஷூட்டிங் எடுத்துட்டாங்கப்பா, விடுப்பா, வருவாருப்பா. அது எப்படிப்பா வராம எப்படிப்பா போவாரு? ஏன் சாந்தி சொல்லுங்க. அதான் சார் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி எக்ஸ் உள்ள விட்டுருப்பாங்க போல, எக்ஸ் வாய்ஸுக்கு ஏதோ அர்த்தம் இருக்கு. இல்ல இல்ல, அது அதான் நம்மளை சும்மா கன்ஃபியூஸ் பண்றதா பண்ணுவாங்க தவிர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் திருப்பி கண்டஸ்டண்டா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, பண்ண மாட்டாங்க. Bigg Boss voice change or not please confirm. Yes, welcome welcome Arjun. ஆமா, அதாவது அவரோட பிக் பாஸோட வாய்ஸ் மாறுது அப்படின்னு தான் நமக்கு வந்திருக்கு, கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. கண்டிப்பா மாறும். விஜே பார்வதி கன்ஃபார்மா sir? Not yet confirmed, not yet கன்ஃபார்ம்டுங்க. But அவங்க 40 42 பேர் லிஸ்ட்ல அவங்க இருக்காங்க. பட் ஆனால் 18 பேர் லிஸ்ட்ல அவங்க வரல. ஒருவேளை வைல்ட் கார்டா வராங்களோ என்னவோ. வைல்ட் கார்டா வந்தால் நம்ம இன்னும் நிறைய பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு பண்றாங்களான்னு தெரியல. பட் சோபனா உள்ள வந்துட்டாங்க. அசாம் கூட அசார் வந்துட்டான்னு நினைச்சேன். அசாம் எங்க அசாம் நம்ம ஸ்பீக்கர் தானுங்க, வந்து பேசியிருக்காரு நிறைய. One time again real confirmed லிஸ்டா? ரியல் கன்ஃபார்ம்டு லிஸ்டா? பேர் சொல்லுமா, போட்டோ போடணுமா? அதாங்க பலூன் அக்கா, அரோரா சின்க்ளேர் அவங்க, ரம்யா ஜோ, ஆதிரை சவுந்தரராஜன், சவுண்ட் சேட்டை சௌந்தர்யா, ஆக்டர் வியானா, ஆக்டர் சுபிக்ஷா, அதுக்கப்புறம் நேஹா மேனன், ஆக்டர் பர்வீன் ராஜ் தேவசகாயம், பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன், யூடியூபர் அகமது மீரான். இந்த 10 பேர் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு. பட் ஏவி ஷூட் ரெடியான லிஸ்ட் நம்ம கிட்ட இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதை பண்ணாதான் உங்களுக்கு புரியும். சவுண்ட் சேட்டை சௌந்தர்யா அது முடிஞ்சிருச்சு, வியானா ஏவி ஷூட் முடிஞ்சிருச்சு 2 டேஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து AV shoot done by actor Subiksha, Neha Menon, YouTuber Ahmed Meeran. அதுக்கப்புறம் யாரு? Actor Parveen Raj Devasagayam, actor Priya Prince, mister India Karthik Kumar. அதுக்கப்புறம் மாடல் ஆக்டர் ரோஷன் ஏ, அவர் லாஸ்ட் ஆடிஷன் வந்து விஜய் சோபனா. எவ்வளோ பேர் சொன்னான்னு கண்ண அப்படியே கால்குலேட் பண்ணுங்க. பட்டிமன்றம் speaker Manjunathan, actor Aathirai Soundararajan, actor Siddharth Kumaran, Saravanan Meenakshi. இந்த ஒரு 15 பேர் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு. இது தவிர வைஷாலி கெம்கர், காமெடியன் திவாகர், ஆக்டர் கலையரசன். இதுல வந்து வைஷாலி கெம்கர் மட்டும் வரலன்னு சொல்லி விக்கி சொல்றாரு. பட் அது மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்றேன். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 16 பேர் சொல்லிட்டேன். ஏ உங்களோட தம்ப்நெயிலா அது மாத்தி போட்டானா? ஓகே ஓகே, நான் மாத்திடுறேன். நம்ம ஒருத்தருக்கு அமிச்சேன், மாத்தி போட சொல்லி அவர் பண்ணல போல் இருக்கு. உங்க தம்ப்நெயிலா ஸ்னிப்பி போட்டிருக்கேன். ஐயோ நிறைய சேவ் பண்ணி வச்சிருக்கோமா, எது என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஒரே நிமிஷம் இருங்க, நம்மகிட்ட ஏகப்பட்டது இருக்கு.
தம்ப்நெயில பார்த்து உங்களுதா அது? ஓ, நம்ம பையன் சவுண்டுன்னு ஒரு பையன் இருக்காப்புல நம்ம கிட்ட, அவரு தான் நமக்கு அனுப்புவாரு. நான் அதுல அவரோட இதுல இருந்து வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்து போட்டேன். I will check, I will check, no problem. உங்களோட தம்ப்நெயில் அது நல்லா தெரியுமா? அவரே அப்படியே அமுச்சு விட்டாரோ? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் டெம்பரரியா ஒரு இது வச்சிருக்கேன். உங்க தம்ப்நெயில கன்ஃபார்ம்டா ஸ்னூப்பி? பாருங்க, தம்ப்நெயில் எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுறாரு ஸ்னூப்பி. இல்ல? ஓகே, சேஞ்ச். இப்போ ஓகேவா பாருங்க. Welcome welcome Snoopy, வாங்க உள்ள வாங்க. நன்றி மறக்க விக்கி, நன்றி மறக்காம ஓட்டு போடுங்க. பாருங்க, சிவேந்திரா நல்லா இருக்கேங்கிறாரு. Okay, very welcome welcome welcome, very good very good, super. Yes, welcome welcome Manikandan, வாங்க. Soundarya find of the year, friend of the இயரா, ஃபைண்ட் ஆஃப் the இயரா? Television award. Oh okay okay, congratulation to Soundarya. Very good, super super. ஏன்னா சூபி, ஏன்னா இது இவங்க கலையரசன், அதுக்கப்புறம் வேற யார், பாடினி குமார், இவங்கெல்லாம் இல்லையா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? லிஸ்ட் இருக்கா உங்கள்கிட்ட? நம்ம விக்கி போட்டார. உங்க ஏவி ஷூட் முடிஞ்சிச்சான்னு கேட்கறாரு பாருங்க. ஏவி ஷூட் முடிஞ்சிருச்சா? அவர் போறாருன்னா நமக்கு லீவு, நமக்கு எப்பயோ வந்துருங்க. அவர் போலங்க. பாடினி குமார், இவன் மயில்சாமி வரல. பாடினி குமார், கெமி, கலையரசன் அப்படின்னு அவங்களாம் வரலையா? தெரியுமா ஸ்னூப்பி உங்களுக்கு? Charan bro and DC sir ஒரே சீசன்ல பிக் பாஸுக்கு போனா மாசா இருக்குமா? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்கா? சிவேந்திரா பாருங்க. Welcome welcome இனியவல், வாங்க வாங்க. எஸ் மக்கள், இப்போ 40 பேர் பாக்குறீங்க சார். எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா, லைக் பண்ணிட்டு பாருங்க. Very good. நீங்க போட்டா ஃபரீனா மட்டும் வரல, கன்ஃபார்ம் பேக் வாங்கிட்டாங்க. ஓ ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. அது ஒன்று ரெண்டு மிஸ் ஆக தானே செய்யும். அவங்க சொன்னவெல்லாம் வந்துருவாங்க, நம்ம கன்ஃபார்ம்டா சொல்ல முடியுமா? ஓகே ஓகே கைஸ், கண்டென்ட்டே இல்லாமல் 24 நிமிஷம் பேசியிருக்கேன். அதை விட வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. போன வருஷம்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம லைவ் போட 150 பேர் 200 பேர் வருவாங்க. பட் இப்போ என்னன்னா அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி இல்லை bigg boss வருது. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தா தானே மக்கள் வருவாங்க. மக்கள் என்ன மட்டும் இல்லை, இவரு நம்ம சரணையும் ஸ்னூப்பி, மிஸ்டர் ஸ்னூப்பியையும் வந்து புலம்ப வச்சுட்டாங்க. புலம்பிட்டு இருக்காப்புல அவரும். பார்த்தேன் நான் நேற்று முதல்ல ஒரு நாள் வீடியோ பார்த்தேன். சரணம் டிசி சாரும் குரூப்பிசம் போட்டு ப்ளே பண்ணுவாங்க. அப்படியா? அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. எதிர்த்து நிற்கிறதே அவர் தான். ஆமா, வெளியில வந்து நாங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம், உள்ள போய் ஒரே சண்டை தான் போடுவோம். நீங்க கவின் அண்ட் சாண்டி மாதிரி நல்லா என்டர்டெயின் பண்ணுவீங்க டிசி சார் அண்ட் சரண். செம ஜாலியா கொண்டு போவாங்க. அது என்ன இருக்கு, செம ஜாலியா கொண்டு போகலாம். உள்ள எத்தனை நாள் இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, என்ன பண்ணோங்கிறது தான் முக்கியம். ஆமா, ப்ரொமோ டேஷ் மாதிரி இருக்குங்கிறாரா? ஓகே, கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணாதீங்கப்பா. அதாவது ப்ரொமோ வந்து கொஞ்சம் முன்னப்பிட்ட தான் இருக்கு. சீசன் வரட்டும், சீசன் வந்தப்பறம் பேசிக்கலாம். நானும் ஓட்டு போடுவேன். Welcome welcome Shanmuga Priya, வாங்க. என்ன நான் லைவுக்கு வரனோ இல்லையோ, நான் அங்கே போஸ்ட் போடும்போதே சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்பாங்க. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா சண்முக பிரியா? வாங்க. டிசி அண்ட் சரண் ஒரு விலாக் வந்தா நல்லா இருக்குமா? போட்டுருவோமே. நாங்கள் ஒரு தடவை வச்சிருந்தோமே, ஒரு 3 பேர் சேர்ந்து பண்ணோம். அதுல சரணும் வந்தார் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலா நானு சரண் நம்ம இவர் அல்டி பாஸ், அல்டி பாஸ் ஆளே காணுங்க, என்ன பண்ணாருன்னு தெரியல. அவர்கிட்ட கூட பேசணும், ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே கைஸ், அவ்வளோதான். கண்டென்ட் ஒன்றும் வேற எதுவும் பெருசா இல்லை. ஸோ மீண்டும் வந்து நாளை சந்திக்கலாம். பார்த்து ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to.